தன்னுடைய குதூகல பேச்சால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த வைகாசி மாசம் 2025வது வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஐ ஜாலியோ ஜாலி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்க போது. ஏன்னா இது வரைக்கும் தலைக்கு மேல உட்கார்ந்துருந்த மிஸ்டர் குரு அப்படி ஓரம் கட்டி ரெண்டாம் இடத்திற்கு அனுப்பியாச்சு. யூஸ்வலா தலைக்கு மேல குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க ராசி பலன் சொல்லும்போது சொல்லவே இல்லை. அப்போ குரு சூப்பர் சூப்பர், நீங்க இப்போ மட்டும் வனவாசம்லாம் டைலாக் விடுறீங்க தானே சொல்றீங்க. என்ன பண்றது, நம்ம நல்ல விதமா சொல்லணும்ல. ஆனா இந்த தடவை நிஜமாவே நல்லா இருக்க போகுது. நீங்க தான் ஒரு 6-7 மாசமா பார்த்து ஏறல தான் இருக்கீங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு எல்லா ஜோசிக்காரங்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா எப்ப இருந்து சூப்பர் அப்படின்னா இப்ப இருந்து தான் சூப்பர். உண்மையை சொல்லணும்னா வைகாசி மாசத்திலிருந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு விடியல் பிறந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 4 பிரம்மாண்ட கிரகங்களுடைய பெயர்ச்சியின் அடிப்படையிலும் சரி, சூரியன் வந்து அமரக்கூடிய அந்த நகர்ச்சியும் பொறுத்து எடுத்தோமே ஆனால் இந்த வைகாசி மாசம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆளுமை பண்பு அதிகரிக்க போகிறது. ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, உன்னை விட்டு அந்த ஃபைலை பார்க்க ஆளே இல்லப்பான்னு உங்களை ஏத்தி விட்டு ஐஸ் எல்லாம் வச்சு நிறைய வேலை வாங்க போறாங்க. அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லலாம். சூரியன் வேற தலைக்கு மேல வந்து உட்கார்ந்து இருக்கிறாருல்ல, அப்போ உன்ன மாதிரி உண்டா உன்ன மாதிரி உண்டான்னு சொன்னா போதும், நான் யார் தெரியுமா, எனக்கு பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா அப்படிலாம் சொல்லி இந்த தடவை ரிஷபராசிக்காரங்க பயங்கரமா வந்து ஒரு புது அவதாரம் எடுப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ராசிக்குள் சூரியன் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா பயங்கரமான செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும். முதல் விஷயம், ஒரு மாதிரி சஞ்சலமா இருந்த நிலைமையெல்லாம் மாறி எது வந்தாலும் பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணிடலான்ற நம்பிக்கை அதிகரிக்கும். இயல்பா அதுதானே தேவை ஒரு மனுஷனுக்கு. நம்ம அப்படியே டவுன் ஆகும்போது அதெல்லாம் இல்லை, எல்லாம் சரி பண்ணிட முடியுன்ற அந்த நம்பிக்கையை வர வைக்கிறதுக்கு கிரகங்களுடைய ஆளுமை தேவை. இந்த தடவை உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு தெரியாது, இந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு புதிய நம்பிக்கை, புதிய உத்வேகம், புதிய எனர்ஜி எல்லாம் கிடைக்க போகுது. இத்தால் வெறும் பர்ஸ்ல காடா இருந்துச்சுல்ல, இனிமே காசா இருக்க போகுது. இந்த ஒரு மாசம் நல்லா நோட் பண்ணி லிக்விட் கேஷ் அப்படியே நிறைய கையில புழங்க போகிறது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய ஸ்வீட் சாப்பிட போறீங்க, நிறைய வந்து லிக்விட் கேஷ் கையில போடுறல போகுது. நிறைய பேருக்கு சொந்த தொழில் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மே மாதம் 28, 29 தேதிக்கு அப்புறம் உட்காந்து ஸ்கெட்ச் போட ஆரம்பிக்க போறீங்க, பிளானிங் பண்ண போறீங்க. இது வரைக்கும் வேலையிலே இருக்கோமே, எக்ஸ்ட்ரா ஒரு வேலை பார்ப்போமா, இல்லை பாசுக்கு தெரியாம புதுசாக ஏதாவது ஓப்பன் பண்ணுவோமா வேண்டாமான்ற மாதிரியான சிந்தனையெல்லாம் வரப்போகிறது. இல்லை வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு தொழிலை தொடங்கி அதன் மூலமான வருமானத்தை உங்களுக்கு ஈட்டி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. ஒன்னா நீங்க பிசினஸ் பண்ண போறீங்க, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு சின்ன சொந்த தொழில் மாதிரி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்க போறாங்க. திடீர்னு வந்து இந்த என்ன சொல்றது, சாரி விற்கிறது, ட்ரெஸ் விற்கிறது, ஜுவல் விற்கிறது, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ்லாம் விற்கிறது, ஃபேஷன் ஐட்டம்ஸ்லாம் விற்கிறது அப்படின்ற மாதிரி தன்மையில் வந்து இயக்கலாமான்ற மாதிரி யோசனை வரப்போகுது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.